அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை திதி தர்ப்பண பலன்கள். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடரிடம் ஆலோசனை பெறும் பொழுது பித்ரு தோஷம் உள்ளது என்று கூறுவார்கள். அதாவது முன்னோர்கள் வழியில் வரக்கூடிய தோஷங்கள். இந்த தோஷங்கள் நிவர்த்தி அடைய இறந்த முன்னோர்களுக்கு திதி ஒவ்வொரு வருடமும் அவர்கள் இறந்த நாளில் இறந்த திதி என்று தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அப்படி கொடுக்க இயலாதவர்கள் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாதி மாதம், தை மாதம் என்ற மாதங்களில் வரும் முக்கிய தினத்தில் திதி கொடுப்பது வழக்கம். தற்போது வருகிற ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை அன்று thithi tharpanam கொடுப்பது மிகவும் பித்ருதோஷம் நீக்கக்கூடிய முக்கிய பரிகாரமாகும். இந்த பரிகாரத்தினை செய்வதனால் முன்னோர்கள் வழியில் எவ்வித சாபம் இருந்தாலும் நிவர்த்தி அடைந்துவிடும். ஆகஸ்ட் மாதம் ஆடி அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளுக்கு அருகில் thithi tharpanam கொடுப்பது சிறந்தது. மேலும் அந்நாளில் அன்னதானம் செய்வதும் சிறப்பு. காகத்திற்கு படையல் கொடுப்பதும் பித்ருதாபம் நீக்கக்கூடிய பரிகாரமாகும். இது பனிரெண்டு ராசிக்காரர்களும் தங்களுடைய முன்னோர்கள் இறந்துவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு வருடம் ஒரு முறை திதி கொடுக்க முடியாவிட்டாலும் இந்த நாளில் திதி கொடுத்தால் முழு சோபம் தோஷம் நீங்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். நல்ல காரியங்கள் தடைபடாமல் நடைபெறும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செல்வ செல்வாக்கு நிலை குடும்பத்தில் உயரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னிடம் ஜோதிட பலன் கேட்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண் கொடுத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதக பலன் சொல்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.